அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுல நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானகியை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை கார்த்தியை பிடிக்குமா, இல்லை பிரியாவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை அஞ்சலியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட ரேவதி வந்து பிளட் கேன்சர்லேருந்து கொஞ்சம் க்யூர் ஆகி ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு கௌதமும் இலக்கியாவும் கூட்டிகிட்டு வந்துருக்கிறாங்க. நம்மளோட ஜானகி வந்து அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து வெளிலவும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட எஸ்எஸ்கே எப்படியோ ஒன்று மோப்பம் பிடிச்சி ரேவதி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணுன்றதுக்காக ஊரெல்லாம் தேடியும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நம்மளோட இலக்கியா வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இலக்கியா வீட்டில் நம்மளோட எஸ்எஸ்கே வந்து உள்ளே வந்ததும் ஜானகியும் கௌதமும் வந்து எதுக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் இலக்கியா கிட்ட பேசுகிறேன், இலக்கியாவுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு இலக்கியாவை கோத்து விட்டுட்டாங்க கௌதம் கிட்டேயும் ஜானகி கிட்டேயும். ஆனால் வந்து நம்மளோட ஜானுவுக்கு வந்து இந்த விஷயம் என்ன தெரியுமா தெரியாதா தெரியலிங்க, இனிமேல் தான் தெரிய போகுதுன்னு நினைக்கிறேன். நம்மளோட எஸ்எஸ்கே இலக்கியா ரூமுக்கு போயிட்டு நம்மளோட ரேவதி இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆனால் இனிமேல் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலிங்க. தனியாக இருக்கும்போது வந்து அநேகமாக வந்து கடத்திட்டு போக முயற்சி பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட அஞ்சலியை போய் எச்சரிக்கிறதுக்காக போயிட்டு இருந்தாங்க இலக்கியா. போயிட்டு அங்கே போயிட்டு கார்த்தி ஏன் டிஸ்டர்ப் பண்ணுற, நீ தான் வாழ்க்கையை விட்டு வெளியே வந்துட்டி, அவன் காலில் கையில் விழுந்தாச்சு நீ கெஞ்சிருந்தீன்னா அவன் ஏற்றுட்டு இருப்பான், நீ எப்போ பார்த்தாலே சண்டை பிடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா வந்து அறிவுரை சொல்கிறாங்க. அதை வந்து நம்மளோட அஞ்சலி வந்து அதை ஏற்றுக்கல. என் காலில் தான் எல்லோரும் வந்து சரணடையணும் மாதிரி நான் செய்கிறேனா இல்லையான்னு பாருங்க, அது மறுபடியும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவங்க திமிரே அவங்கள அழிச்சிரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அஞ்சலியும் கார்த்திக்கும் சேர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணி நம்மளோட சேனலை முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.